இன்றைக்கு பாராளுமன்றத்தில் ஒரு பெயர் பட்டியல் சமர்ப்பிக்கப்பட்டிருக்கு. அமைச்சர் வசந்த சமரசிங்க உரையாற்றும் போது ஒரு பெயர் பட்டியலை சமர்ப்பிக்கிறார். அதுல முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவினுடைய பெயர் உள்ளடக்கப்பட்டிருக்கு. அவருடைய மகன் பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்சவினுடைய பேரும் அந்த பட்டியலில் அடங்கியிருக்கு. வியத்புர என்று சொல்லப்படுற ஒரு அரச வீடமைப்பு திட்டம் பன்னிப்பிட்டிய பிரதேசத்தில் இருக்கு. இந்த வீடமைப்பு திட்டம் கடந்த காலத்திலேயும் ஒரு மிகப்பெரிய சர்ச்சையை ஏற்படுத்தி இருந்தது. அந்த வீடமைப்பு திட்டத்திலிருந்து மஹிந்த ராஜபக்சவும் அவருடைய மகன் நாமல் ராஜபக்சவும் வீடுகளை பெற்றுக்கொண்டிருக்கிறாங்க. மின்சார கட்டணம், நீர் கட்டணம் இதுவரைக்கும் செலுத்தப்படாமல் இருக்கு. நிறைய பேருடைய பேர்கள்ல அந்த வீடுகள் பெற்றுக்கொள்ளப்பட்டிருக்கு. ஆனா வீடுகளை பெற்றுக்கொண்ட நபர்கள் அவங்க அந்த வீட்டுல இருக்கவே இல்லை, வேற நபர்கள் அந்த வீடுகளில் வாழ்ந்திருக்கிறாங்கன்ற மாதிரி ஒரு பட்டியல் இன்றைக்கு சமர்ப்பிக்கப்பட்டிருந்தது. வியத்புர வீடமைப்பு திட்டத்திலிருந்து சில அரசியல்வாதிகள், அதுவும் குறிப்பா ராஜபக்ச சார்பு அரசியல்வாதிகள் அந்த வீடுகளை வாங்குறதுக்கான முயற்சி முன்னெடுக்கப்பட்டிருந்தது. அரகலய என்று சொல்லப்படுற அந்த போராட்ட காலகட்டத்தில் சில அரசியல்வாதிகளோட வீடுகள் சேதமாக்கப்பட்ட சம்பவம் பதிவாகி இருந்தது. அதுக்கு பிறகு எங்களுக்கு இருக்கிறதுக்கு இடம் கிடையாதுன்னு சொல்லி ஒரு ஒரு சில அரசியல்வாதிகள் சொன்னதுக்கு பிறகு அரச வீடமைப்பு திட்டத்துல ஒரு வருஷம் வரைக்கும் நீங்க தங்கி இருக்க முடியும், வாடகைக்கு தங்கி இருக்க முடியும்னு சொல்லி ஒரு வசதி ஏற்படுத்தி கொடுக்கப்பட்டிருந்தது. ஆனா வீடுகள் சேதமாக்கப்படாத நபர்கள், எந்த விதமான சம்பந்தமும் தொடர்பும் இல்லாத நபர்கள் கூட வீடுகளுக்கு விண்ணப்பிச்சிருந்தாங்க. ஒரு வருஷம் வரைக்கும் நாங்க வாடகைக்கு இருக்க போறோம்னு சொல்லி சொன்ன நபர்கள் வாடகை செலுத்தவும் இல்லை, மின்சார கட்டணம் நீர் கட்டணமும் செலுத்தப்படவும் இல்லை. சில நபர்கள் வந்து இதுவரைக்கும் திறப்ப கீயை கூட ஒப்படைக்காம இருக்கிறாங்கன்ற மாதிரியான தகவல் வெளிவந்திருந்தது. முஷாரஃப் அவருடைய பேர் குறிப்பிடப்பட்டிருந்தது. குலசிங்கம் திலீபன் சொல்லி தமிழ் முஸ்லீம் சிங்கள அரசியல்வாதிகள் சொல்லி எந்த விதமான வித்தியாசம் பாகுபாடும் இல்லாம பெரும்பாலான அரசியல்வாதிகள் வந்து ராஜபக்ச சார்பு அரசியல்வாதிகள் அந்த வீடுகளை வாங்குறதுக்கான முயற்சி முன்னெடுக்கப்பட்டிருந்தது. நாங்க வாடகைக்கு போயிருப்போம்னு சொல்லி போனவர்கள் அதுக்கு பிறகு அந்த வீட்டை பார்த்து ஆசைப்பட்டாங்களே என்னமோ தெரியாது, நாங்க வாங்க போறோம்ன்ற மாதிரி ஒரு முயற்சியில் ஈடுபட்டிருந்தாங்க. அதுக்கு பிறகு குறைவான விலைக்கு அந்த அரச வீடமைப்பு திட்டத்திலிருந்து அரசியல்வாதிகளுக்கு வீடுகளை விற்பனை செய்யறதுக்கு முயற்சி எடுக்கப்பட்டிருந்தது. சாதாரணமான வெளித்தரப்பு நபர்கள் அந்த வீடுகளை வாங்குறதா இருந்தா ஐம்பது வீதமான முற்பணத்தை செலுத்த வேண்டியிருக்கும், மிச்ச காசை ஒரு வருஷத்துக்குள்ள செலுத்த முடியும் சொல்லி சொல்லப்பட்டிருந்தது. ஆனா இந்த அரசியல்வாதிகளுக்கு விலையும் குறைக்கப்பட்டு இருபத்தி அஞ்சு வீதம் முற்பணம் செலுத்தினா மட்டும் போதுமானது, மிச்ச காசை பதினஞ்சு வருஷத்துல செலுத்த முடியும்னு சொல்லி ஒரு சலுகை கொடுக்கப்பட்டிருந்தது. சாதாரணமான மக்கள்னு சொன்னா ஒரு வருஷத்துக்குள்ள செலுத்தணுமாம, இந்த அரசியல்வாதிகளுக்கு பதினஞ்சு வருஷம்ன்ற சலுகை காலம் கூட அறிவிக்கப்பட்டிருந்தது. அந்த மாதிரி ஒரு சில நபர்களுடைய பெயர் பட்டியல் ஏற்கனவே வெளிவந்திருந்த பின்புலத்துல தான் இன்றைக்கு ஒரு புதிய பட்டியல் என்று சொல்லி வசந்த சமரசிங்க, மஹிந்த ராஜபக்ச, நாமல் ராஜபக்ச, பந்துல குணவர்தன, நிமல் லன்சா, காமினி லொக்குகே என்று சொல்லப்படுற ஒரு சில நபர்களுடைய பெயரையும் அந்த பட்டியல் தன்னிடம் இருக்கு என்ற மாதிரியும் குறிப்பிட்டிருந்தார். ஒரு ஜனாதிபதி விசாரணை ஆணைக்குழுவை மேற்கோள் காட்டி, அந்த அறிக்கையை மேற்கோள் காட்டி தான் வசந்த சமரசிங்க இந்த விஷயத்தை வந்து இன்னைக்கு குறிப்பிட்டிருக்கிறார். ஒரு வீடு சேதமாக்கப்பட்டிருக்குமா இருந்தா அது எதிர்கட்சி ஆளுங்கட்சி எந்த விதமான பாகுபாடும் கிடையாது, அந்த நபருக்கு வந்து நட்டஈடு கொடுக்கப்படணும், அதுல எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது. ஆனா இந்த விதமான தொடர்பும் இல்லாத நபர்கள் கூட வீடுகளுக்கு விண்ணப்பிச்சிருக்கிறாங்க. அதுலயும் குறிப்பா மஹிந்த ராஜபக்சவினுடைய பேர்ல கூட ஒரு வீடு பெற்றுக் கொள்ளப்பட்டிருக்கு என்றது அது வாடகைக்கா இல்லாட்டி அதை நிரந்தரமா எடுக்கிறதுக்கான முயற்சி முன்னெடுக்கப்பட்டதா, இந்த மாதிரியான பல கேள்விகள் இருக்கு. அதை பற்றின விசாரணையும் நடந்து வருது. இந்த மாதிரியான நபர்கள் சேர்ந்து கொண்டுதான் இருபத்தி ஓராம் தேதி நுகேகொடையில ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை நடத்திருக்கிறாங்களாம். சில ஆபீஸுக்கு இதுவரைக்கும் நாமல் ராஜபக்ச போகாத, போக விரும்பாத என்று சொல்லப்பட்ட ஒரு சில இடங்களுக்கு கூட நாமல் ராஜபக்ச வந்து இப்ப வீடு வீடா ஆபீஸ் ஆபீஸா ஏறி இறங்கி கொண்டிருக்கிறார். ஒரு மிக தீவிரமான முயற்சியை வந்து நாமல் ராஜபக்ச எடுத்துக்கொண்டிருக்கிறார். இன்றைக்கும் அந்த மாதிரியான ஒரு சில சந்திப்புகள் நடத்தப்பட்டிருக்கு. இதுக்கு முதல்ல ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியினுடைய கட்சி அலுவலகத்துக்கு போயிருந்தார். ஐக்கிய தேசிய கட்சியோட மிகப்பெரிய ஒரு கூட்டம் நடத்தப்பட்டு ஒரு சந்திப்பு நடத்தப்பட்டிருந்தது. வரலாற்றில் இந்த மாதிரியான சம்பவங்கள் எல்லாம் நடக்குமான்னு சொல்லி ஒரு காலகட்டத்தில் கேள்வி கேட்ட நபர்கள் இன்றைக்கு அதை ஆச்சரியமா பார்க்கிற மாதிரியான ஒரு சில சம்பவங்கள் தான் பதிவாகி வருது. இன்னைக்கு இலங்கை தமிழரசு கட்சியினுடைய பொதுச் செயலாளர் சுமந்திரனுக்கும் நாமல் ராஜபக்சவுக்கும் இடையில ஒரு சந்திப்பு நடக்குது. சுமந்திரனுடைய வீட்டுல இந்த சந்திப்பு நடத்தப்பட்டிருக்கின்ற மாதிரி செய்திகள் வெளிவந்திருந்தது. இதுல வந்து இருபத்தி ஓராம் தேதி நடத்தப்பட இருக்கிற போராட்டம் சம்பந்தமா நாங்க தெளிவுபடுத்தி இருக்கிறோம் சொல்லி வெளியில வந்ததுக்கு பிறகு நாமல் ராஜபக்ச ஊடகங்களுக்கு குறிப்பிட்டிருந்தார். ஏற்கனவே இலங்கை தமிழரசு கட்சி வந்து இந்த கூட்டத்தில் இந்த பேரணியில கலந்து கொள்ள போறது கிடையாதுன்னு சொல்லி அறிவிச்சிருந்தது. சுமந்திரன் பாராளுமன்ற முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் அதை வந்து பகிரங்கமா அறிவிச்சிருந்தார். ஊடகங்களுக்கும் அது ஏற்கனவே சொல்லப்பட்டிருந்தது. ஆனாலும் கூட ஒரு எதிர்கட்சி என்ற அடிப்படையில், எதிர்கட்சியோட இருக்கிற தரப்புகள் என்ற அடிப்படையில வந்து நாங்க எப்படியான முயற்சிகள் எல்லாம் ஈடுபட்டு கொண்டிருக்கிறோம் என்றதை பற்றி தெளிவுபடுத்த வேண்டிய ஒரு கடப்பாடு எங்களுக்கு இருக்கு. அந்த அடிப்படையில தான் இந்த சந்திப்பு நடத்தப்பட்டிருக்கு. அரசாங்கத்தினுடைய சில செயற்பாடுகள்ல வந்து ஒரு கூட்டு முயற்சியில வந்து எங்களால் ஈடுபட முடியும் என்ற மாதிரி நாமல் ராஜபக்ச குறிப்பிட்டிருந்தார். ஆனாலும் இந்த கூட்டத்துல வந்து இந்த பேரணியில வந்து இலங்கை தமிழரசு கட்சி கலந்து கொள்ள போறது கிடையாது. இந்த கூட்டம் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறதுக்கான நோக்கம் சம்பந்தமா தொடர்ச்சியாவே பல இடங்கள்லையும் நாமல் ராஜபக்ச தெளிவுபடுத்தி கொண்டிருக்கிறார். இதுக்கு முதல்ல சொல்லப்பட்ட ஒரு விஷயம், குறிப்பா முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க கைது செய்யப்பட்ட சந்தர்ப்பத்துல வந்து எதிர்கட்சி அரசியல்வாதிகளை இந்த அரசாங்கம் ஒடுக்குது, இதுக்கு எது எதிராக எல்லாரும் அரசியல்வாதிகள் பொதுமக்கள் எல்லாருமே குரல் கொடுக்கணும் என்ற மாதிரி ஒரு விஷயம் முன்வைக்கப்பட்டிருந்தது. ஆனா அது கடுமையா விமர்சனத்துக்குள்ளாகி இருந்த சந்தர்ப்பத்துல இப்ப தங்களுடைய துணைப்பொருளை வந்து எதிர்கட்சி குறிப்பா நாமல் ராஜபக்ச தரப்பு மாற்றி இருக்கு என்ற மாதிரியான செய்திகளை பார்க்க முடியுது. அதுலயும் குறிப்பா அரசாங்கம் நிறைய வாக்குறுதிகளை கொடுத்திருந்தது. தேர்தல் கால வாக்குறுதிகள்னு சொல்லி ஏராளமான விஷயங்கள் பேசப்பட்டிருந்தது. ஆனா அந்த வாக்குறுதிகள்ல நிறைய விஷயங்கள் இதுவரைக்கும் நிறைவேற்றப்படாம இருக்கு. அந்த வாக்குறுதிகள் நிறைவேற்றப்படணும்னு சொல்லி அரசாங்கத்துக்கு அழுத்தம் கொடுக்கிறது தான் இந்த போராட்டத்தினுடைய நோக்கம் என்ற மாதிரி நாமல் ராஜபக்ச வந்து தெளிவுபடுத்தி இருக்கிறார். கடந்த காலத்துல மாறி மாறி குற்றச்சாட்டுகளை முன்வச்ச நபர்கள் எல்லாருமே சேர்ந்து ஒரு போராட்டத்தை நடத்துறாங்கன்றதை இங்க வந்து விமர்சிக்க வேண்டியிருக்கு. ஆனா சொல்லப்பட்டிருக்கிற காரணம் கொஞ்சம் வித்தியாசமானது. நிறைய வாக்குறுதிகள் கொடுக்கப்பட்டிருந்தது. அந்த வாக்குறுதிகள் நிறைவேற்றப்படணும் சொல்லி அழுத்தம் கொடுக்கிறது தான் எங்களுடைய நோக்கம் சொல்லி நாமல் ராஜபக்ச குறிப்பிட்டிருக்கிறார். அப்ப அது வந்து ஒரு நல்ல விஷயமா தான் பார்க்க வேண்டியிருக்கு. எந்த ஒரு நாடா இருந்தாலும் ஒரு பலமான அரசாங்கம் இருக்கணும், மக்களுடைய வாக்குறுதிகளை நிறைவேற்றுற ஒரு அரசாங்கம் இருக்கணுமா இருந்தா பலமான எதிர்கட்சின்றதும் மிக முக்கியமானது. ஒரு பலமான எதிர்கட்சி இல்லாத நாட்டுல வந்து ஒரு நல்ல அரசாங்கம் கடைசி வரைக்கும் இருக்கவும் முடியாது. மக்கள் நேரடியா போய் அரசாங்கத்திட்ட கேள்வி கேட்க முடியாது. அதுக்காக தான் அரசியல்வாதிகளை வந்து தங்களுடைய பிரதிநிதிகளை தெரிவு செய்யறாங்க. அந்த விஷயத்துக்காக இந்த போராட்டம் பயன்படுத்தப்படுமா இருந்தா எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது. அவங்களுடைய நோக்கம் வேறையா இருக்க முடியும். ஆனா சொல்லப்படுற காரணம்ன்றது வாக்குறுதிகளை நினைவுபடுத்துறது, வாக்குறுதிகள் நிறைவேற்றப்படணும் சொல்லி அழுத்தம் கொடுக்கிறது தான் எங்களுடைய நோக்கம் என்ற மாதிரி நாமல் ராஜபக்ச திரும்பவும் இன்னைக்கு அறிவிச்சிருக்கிறாரு. இன்னைக்கு இன்னும் ஒரு சந்திப்பும் நடந்திருக்கு. முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சுமந்திரனுக்கும் இலங்கை உயர்ஸ்தானிகருக்கும் இடையில சாணக்கியனும் இதுல கலந்து கொண்டிருக்கிறார். இந்தியாவினுடைய இலங்கைக்கான உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் ஜாவோட ஒரு சந்திப்பு நடத்தப்பட்டிருக்கு. இதுல ரெண்டு நாட்டு உறவுகளை எப்படி முன்னேற்றுறது என்றதை பற்றியும் இலங்கையினுடைய அரசியலை பற்றியும் நாங்கள் கதைச்சிருக்கிறோம்னு சொல்லி அறிவிக்கப்பட்டிருக்கு. வேறு சில விஷயங்களும் இதுல சில நேரங்களில் பேசப்பட்டிருக்கலாம். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவோட இலங்கை தமிழரசு கட்சி ஒரு சந்திப்புல கலந்து கொள்ள இருக்கு என்ற செய்தி வெளிவந்ததுக்கு பிறகு உயர்ஸ்தானிகரோட இந்த மாதிரியான ஒரு பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டிருக்கின்றதையும் இதுல வந்து நாங்க முக்கியமா கவனிக்க வேண்டியிருக்கு. இன்னைக்கு பேசப்பட்டிருக்கிற இன்னும் ஒரு சில முக்கியமான விஷயங்களை பொறுத்த வரைக்கும் போதைப்பொருள் ஒழிப்பு சம்பந்தமான செய்திகளுக்கு அதிகமான முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டிருக்கு. அதுலயும் குறிப்பா கிரிந்த கடற்கரையில வந்து கைப்பற்றப்பட்ட போதைப் பொருளோட பெறுமதி கிட்டத்தட்ட நானூற்றி நாற்பது கோடி ரூபாவுக்கும் அதிகமானது என்று சொல்லி மதிப்பிடப்பட்டிருக்கு. இந்த போதைப் பொருள் யாருடையது என்றது இதுவரைக்கும் உறுதி செய்யப்படலை. ஆனா தெமட்டகோட சமிந்தவினுடைய பேர் வந்து இப்ப பூசா அதிஉயர் பாதுகாப்பு சிறையில தடுத்து வைக்கப்பட்டிருக்கிற சமிந்தவினுடைய தரப்பை சேர்ந்த நபர்களுடைய போதைப் பொருளை இருக்கலாம்னு சொல்லி சந்தேகிக்கப்படுது. பிரான்ஸ்ல தலைமறைவாகி இருக்கிற ரூபன் சொல்லி அடையாளப்படுத்தப்பட்டிருக்கிற ஒரு நபருக்கும் இதுக்கும் இடையில தொடர்பு இருக்கலாம் என்ற மாதிரியான செய்தியும் இன்னைக்கு வெளிவந்திருக்கு. என்ன சொன்னா இந்த போதைப் பொருளை பொறுப்பேற்றுக் கொண்டு கொழும்புக்கு கொண்டு போறதுக்குன்னு சொல்லி ஒரு நபர் போயிருந்தார். அவர் கைது செய்யப்பட்டு இப்ப விசாரணைகள் நடத்தப்பட்டு வருது. அவர் இராணுவத்துல கடமையாற்றியிருந்த ஒரு நபர், கமாண்டோ படைப்பிரிவில் இருந்த நபர், கிட்டத்தட்ட இருபது வருஷங்களுக்கும் அதிகமா கமாண்டோ படைப்பிரிவில் இருந்த ஒரு நபர் தான் இப்படி கைது செய்யப்பட்டிருக்கிற நபர். இவர்கிட்ட நடத்தப்பட்டிருக்கிற விசாரணைகளுக்கு பிறகு ரூபனோட நெருக்கமான ஒரு தொடர்பில் இருந்த நபர் என்ற மாதிரியான தகவல் தெரிய வந்திருக்கு. அந்த கமாண்டோ உறுப்பினருடைய வீடு நேற்று சோதனைக்கு உட்படுத்தப்பட்டிருந்தது. ஆனா வீட்டுல இருந்த எதுவுமே கண்டுபிடிக்கப்படல. ஆனா அந்த கமாண்டோ முன்னாள் கமாண்டோ உறுப்பினருடைய மனைவியிட வங்கி கணக்குல ஒரு கோடி ரூபாய் டிபாசிட் வைக்கப்பட்டிருந்ததுன்னு சொல்லி ஒரு கோடி ரூபாய் பணம் இருந்தன்ற விஷயம் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. இன்னும் ஒரு அக்கௌண்ட்ல பத்து லட்சம் ரூபாய் பணம் இருந்ததுன்றதும் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. ரெண்டு வீடுகள், ஒரு இடத்துல மூன்று மாடி வீடு, இன்னும் ஒரு இடத்துல நாலு மாடி வீடு நிர்மாணிக்கப்பட்டு வந்தது என்ற விஷயமும் தெரிய வந்திருந்தது. இது எல்லாமே அரசுடைமையாக்குறதுக்கான இல்லாட்டி முடக்கிறதுக்கான ஒரு தீர்மானமும் எடுக்கப்பட்டிருக்கு. அதை பற்றின விசாரணைகளும் தீவிரமா நடந்து கொண்டிருக்கு. இன்னும் சில இடங்கள்ல சுற்றி வளைப்புகள் நடத்தப்பட்டிருக்கு, போதைப் பொருள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. அதுலயும் குறிப்பா குடு சலிந்து என்று சொல்லப்படுற ஒரு நபருடைய போதைப் பொருளை விற்பனை செய்த நபர்னு சொல்லி அடையாளப்படுத்தப்பட்டிருக்கிற இருபத்தி ஏழு வயதான ஒரு பெண் கைது செய்யப்பட்டிருக்கிறாங்கன்ற தகவல் இன்றைக்கு வெளிவந்திருக்கு. ரெண்டு இடங்கள்ல சுற்றி வளைப்புகள் நடத்தப்பட்டிருக்கு. இதுல ரெண்டு இடங்கள்லையும் ஸ்டிக்கர்கள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. அந்த ஸ்டிக்கர்கள் போதைப் பொருள் விற்பனைக்கு பயன்படுத்தப்பட்ட ஸ்டிக்கரா இருக்கலாம்னு சொல்லி சந்தேகிக்கப்படுது. போதைப் பொருள் விற்பனை செய்யப்படுற சந்தர்ப்பங்கள்ல ஒரு பிராண்ட் மாதிரி அடையாளப்படுத்தி ஸ்டிக்கர் ஒட்டி விற்பனை செய்யப்பட்டிருக்கு. இந்த தரப்பினுடைய போதைப் பொருள் தான் இதுன்னு சொல்லி அடையாளப்படுத்துறது அதனுடைய நோக்கமா இருக்கலாம்னு சொல்லியும் சந்தேகிக்கப்படுது. பாணந்துர, கல்கீச இந்த ரெண்டு இடங்கள்லையும் இந்த மாதிரியான சுற்றி வளைப்புகளும் நடத்தப்பட்டிருக்கு. தொடர்ச்சியான விசாரணைகள் நடக்குது. இன்னும் எப்படியான தகவல்கள் எல்லாம் வெளிவரும்ன்றதை நாங்க பொறுத்திருந்து பார்க்கலாம். இதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட்ல சொல்லுங்க. இன்னும் ஒரு வீடியோவில் இன்னும் ஒரு தகவலோட சந்திக்கலாம். வணக்கம்.